மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நாலு நாளைக்கு முன்பாக பழனியில தங்கத்தேர் இழுக்கிறார். இதுக்கு பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர வேண்டும்னு. யாராவது அதிமுக தலைவர் அப்படி செய்வானா? கடுமையான விமர்சனம் ஓபிஎஸ் மேல. என்னங்க கட்சி நடத்துறீங்க, எதுக்கு இந்த கட்சி நடத்துறீங்க, யாருக்காக கட்சி நடத்துறீங்க? ஓபிஎஸ் இந்த அளவுக்கு அவமானப்படுத்த வேண்டிய நோக்கம் என்னன்னு சொல்லி இணையதளத்துல போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிறான். கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இவர் வந்து அதிமுக எப்படி மீட்பாரு? எடப்பாடிக்கு இணையான தலைவர்னு சொல்லிக்கிறீங்க. மனோஜ் பாண்டியன் இருக்கிற சட்ட அறிவு அந்த அதிமுகவில் பல பேருக்கு இல்லைன்னு சொல்லுவேன்.
ஆனா ரெட்டைலை மீட்கிறதுல மட்டும் சறுக்கிடுச்சா?
சறுக்கலைங்க, அவரெல்லாம் இவர் தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பரிதாபத்திற்குரிய நிலையில் மனோஜ் பாண்டியன் இருக்கிறார், வைத்தியலிங்கம் இருக்கிறார். வைத்தியலிங்கம்லாம் சாதாரண தலகர்த்தரா? எப்பேற்பட்ட போர் வீரர் அதிமுகவில் எப்படி போய் நொந்து போயிருக்கார், பாவமாக இருக்கு.
தஞ்சை தரணி
அதனால டிடிவி நிலைமை, வாச நிலைமை நினைச்சா இன்னும் மோசமாக இருக்கு. என்னென்னத்துக்கோ வார் ரூம் வச்சு செக் பண்றாங்க. பத்து வார் ரூம் இருக்கு அண்ணாமலை கட்சிக்கு வந்து தலைவரான பிறகு. அப்படிப்பட்ட ஒரு வார் ரூம் வச்சுக்கிற கட்சி லிஸ்ட் வெளியிடும் போது நெல்லைக்கு நயினார்னு உலகத்துக்கே தெரியும். தூத்துக்குடியில் டைப்போ எரரா? காங்கிரஸ் கட்சி கூட இவ்வளவு கேவலமான ஜோக் நடக்காது. இது திட்டம் போட்டு நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்று விட்டால், அவர் மத்திய அமைச்சர் ஆகிவிட்டால் நமக்கு அசிங்கன்னு சொல்லி அண்ணாமலை செய்த சதின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் வட்டாரம் சொல்லுது. தம்பி சொன்னாரு, நானூறு இடங்களில் வெற்றி பெற போகிற இடத்தில் அக்கா வரப்போகிறாள்னு. அதை விட அந்த அம்மா அடிக்கிறாங்க. நானூறு இடங்கள் என்று சொன்னார். நானூறு இடங்களில் நானூறு உறுப்பினராக வரப்போகிறேன்.
அட்ரா அட்ரா இலக்கிய செல்வனுடைய மகள்ங்கிறத காட்டிட்டேன்.
அது குமரி அனந்தனுடைய பேச்சாளருடைய மகள் மகளில் போட்டு அடித்து நொறுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அண்ணாமலைக்கு ஒரு கோபம் வருது. என்னடா இது,
பழைய தலைவர் வந்துட்டாங்க, தாமரை மலர்ந்தே தீரும் அந்த ஒளி இன்னைக்கும் கேக்குது இல்ல.
தமிழிசை எழுப்பிய ஸ்லோகனுக்கு மாற்றாக ஒரு ஸ்லோகன், அது தமிழ்நாடு அரசியல் களத்தை அதிர வைக்க வேண்டும். அதாவது
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம் குபேந்திரன் சார்.
வணக்கம்,
ஓபிஎஸ் மூணு முறை முதலமைச்சர், ஒரே ஒரு தொகுதி, அதுவும் சுகேச்சையா, என்ன ஆச்சு சார் அவருக்கு?
நேற்று காலையில் நம்ம தான் முதல் முதல்ல ஓப்பன் பண்ணோம் ஒத்த சீட்டு ஓபிஎஸ்.
ஆமா, ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் நம்ம தான்.
அதுக்கப்புறம் தான் ஆறு மணிக்கு இது வெளியே வருது. அவரே வெளிப்படையாக சொல்கிறாரு. அதாவது பாஜகவை அளவுக்கு அதிகமாக தூக்கி பிடித்தவர், காவடி ஆட்டம் ஆடியவர், காவடி சிந்து பாடியவர், பாஜக இருக்கிற தலைவர் கூட கிடையாது, ஓபிஎஸ் தான். அது மறுக்க மாட்டீங்க. நாலு நாளைக்கு முன்பாக பழனியில் தங்கத்தேர் இழுக்கிறார். இதுக்கு பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர வேண்டும்னு. யாராவது அதிமுக தலைவர் அப்படி செய்வானா? இன்னமா கெட்டு போனாங்க மீட்டிங்கில். மருது அழகுராஜ், கூப்பா கிருஷ்ணன், புகழேந்தி எல்லாம் கடுமையான விமர்சனம் ஓபிஎஸ் மேலே.
ஆ
என்னங்க கட்சி நடத்துறீங்க, எதுக்கு இந்த கட்சி நடத்துறீங்க, யாருக்காக கட்சி நடத்துறீங்க, இப்படியா போய் காவடி தூக்குவீங்க, இப்படியா தங்கத்தேர் இழுப்பீங்கன்னு கடுமையான விமர்சனம். இப்படிப்பட்ட சூழலில் உங்களுக்கு ஒரு சீட் தான் தருவோம், அதில் நீங்கள் தான் நிற்கணும்னு மிரட்டி நிற்க வைக்கிறாங்க. ராமநாதபுரத்தில் பிரதமர் மோடி நிற்க போகிறார், பிரதமர் மோடி நின்றால் தமிழ்நாடே குலுங்கும் அலுங்கும், இப்படிலாம் ஒரு வருடமாக பிரச்சாரம் செய்து அது மேடைகளெல்லாம் பேசி டிவிகளெல்லாம் வளர்த்து அந்த தொகுதியில் ஒரு தாமரை சின்னத்தில் நிற்க வேண்டாமா பாஜக?
சார்.
இல்லை ஓபிஎஸ் வேண்டாம்னா அவருக்கு ஓபிஎஸ் தஞ்சாவூர் கொடுங்க, இல்லை தேனி கொடுங்க. தமிழ்நாடு முழு அறியப்பட்ட தலைவர் ஓபிஎஸ். அவர் ஒரு தொகுதிக்கான அடையாளத்தில் சுருக்கவே முடியாது. மூன்று முறை முதலமைச்சர், அதிமுக ஒருங்கிணைப்பாளர், அப்படிப்பட்ட ஏகபோக தலைவரை சென்னையில் நிறுத்துங்க, தமிழ்நாட்டுடைய தென்கோடியில் நிறுத்துங்க. என்ன கெட்டு போச்சு? இப்படி போய் சுயேட்சை நிறுத்துறீங்க. அதான்
அதுவும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய ஒரு வேட்பாளருக்கு எதிராக நிற்கிறாரு.
இல்லை, அது யார் வேணா எதிராக நிற்கலாம், எதிராக நிற்பது என்பது வேறு. ஆனால் ஓபிஎஸ்ஸை இந்த அளவுக்கு அவமானப்படுத்த வேண்டிய நோக்கம் என்னன்னு சொல்லி இணையதளத்தில் போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிறான். கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இவர் வந்து அதிமுக எப்படி மீட்பார்? எடப்பாடிக்கு இணையான தலைவர்னு சொல்லிக்கிறீங்க, சுயேட்சையில் போய் நிற்பீங்களா நீங்கள்?
ஒருவேளை ஜெயிச்சா மத்திய அமைச்சர் எதுவும் கொடுப்பாங்களா சார்?
தோத்தா கவர்னர் பதவி கூட கிடைக்கும். பின்ன அந்த ரெண்டு தான் எல்லாருக்கும் மத்திய அமைச்சர் ஆசை இருக்குங்க. தமிழிசை ஜெயித்தால் மத்திய அமைச்சர், நயினார் நாகேந்திரன் ஜெயித்தால் மத்திய அமைச்சர், அண்ணாமலை ஜெயித்தால் மத்திய அமைச்சர், எல்முருகன் ஏற்கனவே இருக்கார், அப்புறம் ஓபிஎஸ், பொன்னாறு, எத்தனை பேருங்க மத்திய தமிழ்நாட்டில் ஒரு ten percent of the central ministers இங்கே கொடுப்பாங்களா?
ஆ
யதார்த்தம் வேண்டாமா? எல்லாருக்கும் மத்திய அமைச்சருடைய கனவு இருக்கிறது, யாருக்கு வாய்ப்பு?
ஒருவேளை நீங்க ஜெயிச்சா உங்கள்கிட்ட ரெட்டை இலை வாங்கி தந்துடுறோம் அப்படின்னு எதுவும் சொல்லியிருப்பாங்க.
அதெல்லாம் நடக்காத காரியங்க. அதாவது அதிமுகவை மீட்கப் போகிறேன் என்று சொல்லி புறப்பட்ட போதே ஒரு கொஞ்சமாக தெளிவாக இருந்திருக்கணும். நீங்கள் சண்டை போடுறதுக்கு ஒரு எதிரி என்ன வலிமையாக இருக்காருன்னு தெரியாமல் போய் மண்டையை உடச்சிக்கிட்டு நாங்கள் வந்து தேர்தலுக்கு பிறகு போய் தேர்தல் கமிஷனுக்கு போவோம், இல்லை வந்து அப்புறம் கழகம் வரோம், கட்சி ரெண்டாக உடைய போகுது, எடப்பாடி கிட்ட பிரிஞ்சு இங்கே வருவாங்கன்னு கதை விட்டுட்ருக்காரு. அதை நம்பி ஒரு மூணு பேர் இருக்காங்க. மெத்த படித்தவர் யார்? பிஹெச் பாண்டியனுடைய மகன் மனோஜ் பாண்டியன் இருக்கிற சட்ட அறிவு அந்த அதிமுகவில் பல பேருக்கு இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் பார்த்துருக்கேன், அவர் ஆர்கியூமெண்ட்ஸை பார்த்துருக்கேன், மனோஜ் பாண்டியன் ஆர்கியூமெண்ட்ஸை.
ஆ
அப்படி பிரமாதமான ஆர்கியூமெண்ட் அவர்.
ஆனா ரெட்டை இலை மீட்கிறதுல மட்டும் சறுக்கிடுச்சா?
சறுக்கலைங்க, அவரெல்லாம் இவர் தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பரிதாபத்திற்குரிய நிலையில் மனோஜ் பாண்டியன் இருக்கிறார்.
வைத்தியலிங்கம் இருக்கிறார். வைத்தியலிங்கம்லாம் சாதாரண தலகர்த்தரா? எப்பேற்பட்ட போர் வீரர் அதிமுகவில் எப்படி போய் நொந்து போயிருக்கார், பாவமாக இருக்கு.
தஞ்சை தரணியை ஆட்டி படைச்சவர்.
ஆமாம், அதனால் டிடிவி நிலைமை, வாச நிலைமை நினச்சா இன்னும் மோசமாக இருக்குது.
நீங்க மத்திய அமைச்சர் லிஸ்ட் சொன்னீங்க, பாஜகல ஜெயிக்கிறவங்களுக்கெல்லாம் மத்திய அமைச்சர். அந்த அளவுக்கு விஐபிக்களை பார்த்து பார்த்து பாஜக களமிறக்கி இருக்கு. எப்படி பாக்குறீங்க களம் ஒரு அது?
இல்லை, கட்சி வளர்ந்திருக்கிறது, இரட்டை இலக்கத்தை தொடப்போகிறதுன்றாங்க.
ம்
நீங்கள் ஒரு கவர்னரை ராஜினாமா செய்துவிட்டு தென்சென்னையில் போட்டியிட வைக்கிறார்கள். இப்போ என்ன அர்த்தம்? அப்போ உங்களுக்கு கேண்டிடேட் இல்லை ஒன்று. ரெண்டாவது, ஒரு மத்திய இணையமைச்சராக ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிறார், எங்கேயோ ஒரு மாநிலத்தில் கிடைத்த எம்பி பதவி வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த எல் முருகனை கொண்டு வரத்துறீங்க, அவரும் விஐபி. மூன்றாவது, அதிமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற நான்கு எம்எல்ஏக்கள் தான் வச்சிருக்கீங்க. அதுல ஒரு எம்எல்ஏவை தூக்கி வந்து நிலையில் நிறுத்துறீங்க. அதுவும் அவருக்கு முதல்ல தூத்துக்குடி அடிச்சு விடுறீங்க. அவர் கோபத்தில் எலெக்ஷன்ல நிக்கலங்கிறார். என்னென்னத்துக்கோ வார் ரூம் வச்சு செக் பண்றாங்க. பத்து வார் ரூம் இருக்கு. அண்ணாமலை வந்து தலைவரான பிறகு பத்து வார் ரூம் வச்சிருக்காரு அண்ணாமலை. அப்படி தும்முனால் வார் ரூமில் செக் பண்ணுவாங்க, மற்றவர்கள் தும்மினாலும் செக் பண்ணுவார்கள், அதுக்கப்புறம் தான் வெளியே வரும். அப்படிப்பட்ட ஒரு வார் ரூம் வச்சுக்கிற கட்சி லிஸ்ட் வெளியிடும் போது நெல்லைக்கு நயினார்னு உலகத்துக்கே தெரியும். தூத்துக்குடியில் டைப்போ எரரா? காங்கிரஸ் கட்சி கூட இவ்வளோ கேவலமான ஜோக் நடக்காது. காங்கிரஸ் கட்சி நடக்கும், வேட்பாளரை மாற்றுவார்கள், முதல்ல அறிவிப்பார்கள், மாற்றுவார்கள். ஆனால் டைப்போ எரர்னு சொல்லவே முடியாது. இது திட்டம் போட்டு நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்று விட்டால், நாம் தோற்று அவர் வெற்றி பெற்று விட்டால், அவர் மத்திய அமைச்சராகிவிட்டால் நமக்கு அசிங்கன்னு சொல்லி அண்ணாமலை செய்த சதின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் வட்டாரம் சொல்லுது. நான் சொல்ல, அவங்க கூட்டமே சொல்லுது. அப்போ என்ன நோக்கத்தோடு தூத்துக்குடிக்கு நீங்கள் நயினார் நாகேந்திரன் பேர் வரும் வருமா? அப்புறம் எப்படி உடனே மாற்றுப்பட்டியல் வெளியிடுறீங்க ஐந்து நிமிஷத்தில்? இதெல்லாம் வந்து இவர் செய்கிற சதி. விஐபிகளை இறக்கி இவ்வளோ விஐபியில் இறக்குறாங்களே, தமிழிசை இறக்குறாங்க, நமக்கு அட்வான்டேஜ் குறையும். ஏன்னா தமிழிசை வந்து மீடியா ஃப்ரெண்ட்லி. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது
வ வந்த அன்னைக்கு பார்த்தீங்கல்ல, தமிழிசை கமலாலயத்துக்கு வந்த அன்னைக்கு மேளம் என்ன தாளம் என்ன அப்படி ஒரு ஒரு அரசி மாதிரியே கொண்டாடினாங்களே.
ஆமாம் ஆமாம், எப்பவுமே இரண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் நமக்கு தெரியும். தமிழிசை அவர்களை மீடியா கடுமையாக விமர்சித்தது, மீம்ஸ் போட்டு மகிழ்ந்தது, எல்லா மீடியா சேனலும் யூடியூப் இருக்கும். ஆனால் ஒரு நாளும் தமிழிசை அவர்கள் மீடியாவை கேலி பேசியதில்லை, கார்னர் செய்ததில்லை. எவ்வளோ கோபங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் வந்து அப்படியே கரைந்து போய்விட்டு அன்பாக பேசுவார்கள்.
ஆமா.
ஆனால் எத்தனை முறை அவதூறாகவும் ஆபாசமாகவும் குரங்கு twenty rupees, two hundred rupees, two thousand ருபீஸ்னு கேலி பண்ணதில் ஆரம்பித்து அவமானப்படுத்தினவர் தான் அண்ணாமலை.
ஆமா
ஸோ தமிழிசை வந்த பிறகு அவருக்கு பயங்கரமாக நெருக்கடி இருக்குது, கொஞ்சம் நெஞ்ச நெருக்கடி இல்லை. ஏன்னா தமிழிசை வந்த பிறகு அவர் பேசின ஸ்பீச் இருக்குல்ல, கமலாலயத்தில் உறுப்பினர் கார்டு பேசினாங்களே, கஷ்டமான முடிவை இஷ்டமாக எடுத்தேன் அப்படின்னு ஒரு டைலாக் விடுறாங்க.
ஆமா.
தம்பி சொன்னார், நானூறு இடங்களில் வெற்றி பெற போகிற இடத்தில் அக்கா வரப்போகிறாள்னு. அதை விட அந்த அம்மா அடிக்கிறாங்க. நானூறு இடங்கள் என்று சொன்னார், நானூறு இடங்களில் நானூறு உறுப்பினராக வரப்போகிறேன்.
அட்ரா அட்ரா இலக்கிய செல்வனுடைய மகள்ங்கிறத காட்டிட்டு
அது குமரி அனந்தனுடைய பேச்சாளர் அவருடைய மகள் மகளில் போட்டு அடித்து நொறுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அண்ணாமலைக்கு ஒரு கோபம் வருது. என்னடா இது,
பழைய தலைவர் வந்துட்டாங்க, தாமரை மலர்ந்தே தீரும், அந்த ஒளி இன்னைக்கும் கேக்குது இல்ல.
அந்த அம்மா வந்து அதிலெல்லாம் காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டாங்க. அதனால் எப்படி வேணால் பேசுவாங்கன்னு வச்சுங்களேன். அதாவது மீடியாவுக்கு என்ன பிடிக்கும், மீடியாவை எப்படி நடத்த வேண்டும் என்று தமிழிசை கச்சிதமாக புரிந்து வைத்துக் கொண்டிருப்பார். அதாவது தனி மனித விருப்பு வெறுப்பை தாண்டி அந்த சேனலே வந்து எதிர்கட்சி சேனலாக இருக்கும். அந்த சேனல் நிருபர் கேட்கிற கேள்விக்கு ஒரு நாளும் முகம் சுளித்ததில்லை. இவர் கேட்பார்ல, இந்த சேனலு அந்த சேனலா அங்கே போய் காசு வாங்கிக்கோம்பார். என்னைக்காவது தமிழிசை அப்படி சொல்லியிருக்காங்களா? கிடையாது. அதனால் இவர் ஒன்றும் படிக்காத அரசியல்வாதி, ஐபிஎஸ் படித்தவர். என்ன பண்ணுறாருன்னா, இப்போ உங்களுக்கு தமிழிசை வந்து ஒரு கோஷம் எழுப்புனாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கழகங்கள் இல்லாத தமிழகம். அது அதிகமாக எதிரொலித்தது.
ஞாபகம்.
தாமரை மலர்ந்தே தீரும்னு ஒரு கோஷம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகன் வந்து டாப்பாக ரீச் ஆனது கழகங்கள் இல்லாத தமிழகம். இப்படி ஜெயலலிதா இறந்த பிறகு இந்த அம்மா பண்ண ஒரு ஸ்லோகன்.
ஆமா
அவர் என்ன பண்ணுறாருன்னா, மீடியா அட்டென்ஷன் கோயம்புத்தூருக்கு வர தென் சென்னைக்கு போயிடும் ஒன்று. ரெண்டாவது, நம்ம கடுமையாக மீடியாவை எதிர்த்துருக்குறோம், மீடியா நம்மளை பழி வாங்கும், நம்மளை கார்னர் பண்ணுவானுங்க. ஸோ என்ன பண்ணலாம், அந்த அம்மாவை விட கவுண்டர் அதிகமாக கொடுக்கணும், அந்த அம்மாவை விட ஸ்லோகன் எழுப்பணும், அந்த அம்மாவை விட சிறப்பாக பேசணும்.
ஆமா
இப்போவே speech copy ready, slogan ready, எல்லா டேட்டாவும் ரெடி பண்ணி கையில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அவருக்கு.
ஆ
அவர் ஒரு ஸ்லோகன் எழுப்ப போகிறார். ஏன்னா இந்த அம்மாவை பீட் பண்ணல. தமிழிசை எழுப்பிய ஸ்லோகனுக்கு மாற்றாக ஒரு ஸ்லோகன், அது தமிழ்நாடு அரசியல் களத்தை அதிர வைக்க வேண்டும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அண்ணா பெயரிலான கழகத்தை முடிப்போம்.
ம் அண்ணனா அதிமுக.
ஆமா, ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அண்ணா பெயரிலான கழகத்தை முடிப்போம்.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணா தொடங்கிய கழகத்தை ஒழிப்போம்.
அது திமுக.
ஆமா, ரெண்டு கட்சிக்குமான ஸ்லோகன் இது. இதை கேட்ட உடனே இதை காயின் பண்ணி, அண்ணே சரியான க இது கட்சிச்சுனேங்கிறார் அண்ணாமலை.
ஆ
ஆமா, சரியான ஸ்லோகன் கட்சிச்சு. தமிழிசை அக்கா என்ன பேசலாம் எடுபடாது, என்னுடைய குரல் தமிழ்நாடு முழுவதும் மீடியாக்கள்ல அதிமுக திமுக கலங்கடிக்க போகுகிறாரு. இந்த டைலாக்கு நாம் பதில் சொல்றதை விட திமுக தலைவர்கள் அதிமுக தலைவர்கள் மேடையில் பதில் சொல்ல போறாங்க.
இதுக்கு ஒரு கவுண்டரை குமரியார் மகள் வைக்காமலே இருப்பாங்க.
அந்த அம்மா கவுண்டர் இதுக்கு கவுண்டர் கொடுக்க முடியாது, இதை ஆதரித்து தான் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. ஆனால் இந்த ஸ்லோகனுக்கு அதிமுகவை இந்த தேர்தலில் முடிப்போம் அப்படின்னு பேசினா அதிமுக போட்டு பிச்சை எடுப்பாங்க. இப்பவே வந்து என்ன சொல்லியிருக்காரு, களப்பணியாளர் கரூருக்கு வராமல் ஓடி போய் விட்டாரே, நாங்கள் பார்த்துக்கிறோன்னா கரூர் அதிமுக கவலைப்பட வேண்டாம்னு எழுதுறாங்க. இது ஒரு பக்கம். அங்கே அண்ணாமலை வைத்து செய்வோம்னு வேலுமணி டீம் இப்போ ட்விட்டர் போட ஆரம்பிச்சு வெயிட்டிங் போட்டு, யாரு அவர் சிங்கை ராமச்சந்திரன் போடல, I am waiting போடுறாரு விஜய் மாதிரி.
சிங்க Ramachandran
திமுக என்ன போடுவாங்க, அண்ணா தொடங்கிய கழகத்தை முடிப்போம் இருபத்தி ஆறுலன்னா, நேற்று டிஆர்பி ராஜா, யாரு டிஆர் பாலுடைய மகன் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா நேற்று பட்டியல் வெளியாகுது.
மகன்
வெளியான உடனே ஒரு மீட்டிங்ல பேசிட்டு இருக்காரு, இப்போதுதான் தகவல் கிடைத்திருக்கிறது, பிரியாணிக்கு நாங்கள் ரெடி அப்படிங்கிறாரு. அது சூசகமாக சொல்கிறாரு. ஸோ திமுகவும் அதிமுகவும் எந்த நிலையிலும் இது விட்டு தர மாட்டாங்க. இந்த விஷயத்தை இந்த கட்சியை ஒழிப்போம் முடிப்போம்லாம் வந்து பேசுவது மேடையில் வேற மாதிரி இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்றுவதற்கு இப்படிப்பட்ட ஸ்லோகன் வந்தால் எப்படிப்பட்ட பதிலடி வரும்னு அவருக்கும் தெரியும். திமுக சும்மா விட போகிறதில்ல, அதிமுக சும்மா விட போகிறதில்ல. அதனால் இந்த விவகாரத்தை வேற மாதிரி டீல் பண்ணுவாங்க.
இன்னொன்று, சோசியல் மீடியாவில் டிடிவி தினகரனுக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஃபேன்ஸ் கிளப் இருக்கும். இந்த ரெண்டு சீட்டு வாங்கினார், தமாகக்கெல்லாம் மூணு போட்டுட்டு ரெண்டு சீட்டு வாங்கின உடனே ரொம்ப அவரை கவுண்டர் கொடுத்து போட்டுருக்காங்களே சார், என்ன?
இல்லை, அவர் வந்து ஒரு மாநில அளவில் கட்சி நடத்துகிற ஒரு தலைவர். வாசனுக்கு மூன்று இடங்கள் கொடுத்து விட்டு டிடிவிக்கு ரெண்டு இடம் கொடுத்தது முதல்ல அவங்க கட்சி தொண்டர்கள் ஏற்கலை. ஒன்று, அவர் சொல்லியிருக்கக்கூடாது, அதுவே தப்பு.
ஆனால் ஒன்று போதும் தானே சொன்னார் அவர்.
அதான் சொல்ல வரேன். ஒரு மாநிலம் முழுவதுமாக இருக்கிற ஒரு தலைவர் என்கிட்ட இவ்வளோ பேர் எம்பி இருக்கிற கேட்டாங்க, மனு போட்டாங்கன்னு சொல்லியிருக்கலாம். அப்புறம் கூட்டு இதை வந்து சொல்லியிருக்க வேண்டாம், எங்களுக்கு இரண்டு சீட்டு கிடைத்ததுன்னு சொல்லி விட்டுட்டு போயிருக்கணும். அதாவது வந்து கௌரவம் அங்கீகாரத்தை தாண்டி எப்படி பேசணும்னு அவர் நல்லா தெரியும், சிக்கிட்டார். இரண்டாவது, வாசன் வந்து அவருக்கு கட்சி என்ன இருக்குது, அவருக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குது, ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு கேட்ட உடனே சின்னம் கிடைக்கிறது, மூன்று இடங்கள் கிடைக்கிறது. தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் ஒவ்வொரு தொகுதிக்கும் எட்டுலேருந்து பத்தாயிரம் ஓட்டு இருக்குது. எட்டாயிரம் டு பத்தாயிரம் ஓட்டு வைத்திருக்கிற நீங்களே மூன்று தொகுதிகள் வாங்க முடியவில்லை அப்படின்னு போட்டு நோக்கடிக்கிறாங்க. ஆனால் டிடிவி வேறு வழியில் பரிதாபத்திற்குள் இருக்கிறார்.
நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்தவராச்சே.
ஆமாம், அதனால் டோட்டல் சரணாகதி, சரண்டராகிவிட்டார். பாவம் அவங்க கட்சி தொண்டர்கள் வந்து கண்ணீர்களை துடைக்கவும் சமாதானப்படுத்தவும் அவருக்கு வழி தெரியல.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க சார், ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.